கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, மேன்மைப்படுத்துவாராக, கனப்படுத்துவாராக, தேசத்திலே செழித்திருக்கும்படி உயர்ந்திருக்கும்படி செய்வாராக என்று உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் இரண்டாவது பகுதியை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். கடந்த வாரத்திலே தியானித்தோம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார், கர்த்தர் தினமும் உங்களை பாதுகாத்து அற்புதமாய் நடத்துவார் என்று கடந்த வாரத்திலே தியானித்தோம். இன்றைக்கு இரண்டாவது பகுதியை தியானிக்க போகிறோம். மகா வறட்சியான காலம். மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. மகா வறட்சியான சூழ்நிலையில கூட ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. வறட்சி என்று சொல்லுகிற போது பாத்தீங்கன்னா கோடை காலத்தை என்ன செய்யும்? குறிக்கும். கோடை காலத்துல பாத்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். கோடை காலங்களில் மழை தொடர்ந்து பெய்யாமல் இருந்தால் தண்ணீருக்கு பற்றாக்குறை வரும். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னால் விவசாயங்கள் நடைபெற முடியாது. பல சூழ்நிலைகள் என்ன செய்யும்? காணப்படும். வறட்சியான காலம். வறட்சியான காலத்துல செழிப்பை பார்ப்பது ரொம்ப கடினமான காரியமாய் இருக்கும். உலகத்திற்கு ஒரு வறட்சியான காலம் வந்தது, அதுதான் கொரோனா காலம். கொரோனா காலம் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வறட்சியான காலமாய் இருந்தது. எந்த வேலையும் செய்ய முடியல, எந்த தொழிலும் நடக்க முடியல, எந்த காரியமும் என்ன செய்ய முடியல, செய்ய முடியல. கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா பெரிய தொழிலதிபர்கள்லாம் பயங்கர நஷ்டத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பெரிய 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 பெரியதான அதிபர்கள் எல்லாம் தங்கள் தொழிலிலே வீழ்ச்சி என்ன செய்தது? வந்தது. தேசத்திற்குமே ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியாய் எந்தெந்த தேசத்திலெல்லாம் அதிகமாய் கொரோனா பாதிக்கப்பட்டதோ அந்த தேசங்களிலே பொருளாதாரத்திலே ஒரு வீழ்ச்சி என்ன செய்தது? வந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்டதான சூழ்நிலை தேசத்திற்கு என்ன செய்தது? வந்தது. இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் வறட்சியான அனுபவம் நிறைய என்ன செய்யும்? வந்திருக்கும். ஒன்று பொருளாதாரத்திலே வறட்சி இருக்கலாம், அல்லாவிட்டால் தேவைகளிலே வறட்சி இருக்கலாம், பிரச்சனையினாலே நம்ம சோர்ந்து போய் வறட்சியான அனுபவத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கலாம்? வாழ்ந்திருந்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் நான் உங்களை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை திருப்தியாக்குகிற கர்த்தர். வறட்சியான சூழ்நிலைகள் வந்தாலும் நம்மை திருப்தியாய் நடத்துகிறவர். கொரோனா காலத்துல வறட்சியான அனுபவம் தான், ஆனா உங்களையும் என்னையும் ஆண்டவர் திருப்தியாய் என்ன செய்தார்? நடத்தினார். அடுத்து பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தினால தேசத்தில என்ன செய்தது?
வறட்சியான அனுபவம். அதிகமாய் மழை பெய்ந்தா விவசாயங்கள் என்ன செஞ்சிடும்? பாதிக்கப்பட்டு விடும். நெல்மணிகள் பாதிக்கப்பட்டு விடும், பயிர்கள் அழிக்கப்பட்டு விடும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் தேசத்தில் என்ன செய்தது? வந்தது. அநேகர் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் கர்த்தர் கிருபையாக இதுவரைக்கும் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். இரண்டாவது மகா வறட்சியான காலம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க வேதத்திலே நீங்க அநேக காரியங்களை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே மிகவும் குறிப்பாய் மகா வறட்சியான காலம் என்று நம்ம வேதத்தை வாசித்தோம் என்று சொன்னால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் vasanam, என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு தாகம் இருக்கிறது. ஒன்று ஆத்தும தாகம், இரண்டாவது பூமியில வாழக்கூடிய நாட்கள்ல பல ஏக்கங்கள், பல தாகங்கள், பல வாஞ்சைகள், விருப்பங்கள் நமக்கு இருக்கக்கூடும். உலகத்துல நம்ம ஆசீர்வதிக்கப்படணும், உலகத்துல நம்முடைய தரித்திரங்கள் மாறணும், உலகத்துல கடன் பிரச்சனைகள் மாறணும், பலவீனங்கள் மாறணும் அப்படின்லாம் பல ஏக்கங்கள் என்ன செய்யும், இது உலகத்துல இருக்கும். ஆனா இதெல்லாம் ஒரு நாள் என்ன செஞ்சிடும், முடிவுக்கு வந்துடும். கடன் பிரச்சனை மாறிவிடும், வியாதிகள் மாறிவிடும், பிரச்சனைகள் மாறிடும், போராட்டங்கள் மாறிடும், எல்லாமே மாற்றப்பட்டு விடும். எல்லாமே ஒரு நாள் நம்மை விட்டு என்ன செஞ்சிடும், போய்விடும். ஆனா ஆத்துமாவிலே ஒரு தாகம் அவசியமாய் இருக்கிற, அதுதான் ஆவிக்குரிய தாகம். பரலோக ராஜ்யத்தை குறித்த சிந்தை, பரலோகத்துக்கு நம்ம போவதற்கு என்ன செய்யணும், இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழணும் என்பதை குறித்ததான ஒரு சிந்தை, ஒரு தாகம் நம்முடைய ஆத்துமாவில என்ன செய்யணும், காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பூமிக்குரிய தாகத்தை ஆண்டவர் தீர்த்து விடுவார், நம்முடைய பிரச்சனைகளை மாற்றி விடுவார். அதே போல பரலோகத்துக்குரியதான தாகம், வாஞ்சை, விருப்பம் நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். இருந்தாதான் அந்த தாகமும் என்ன செய்யும், தீர்க்கப்படும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவனை உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லுகிறார். நம்ம ஆத்துமா எதை வாஞ்சிக்கிறது? நம்முடைய ஆத்துமா எதை தேடுகிறது? உலகத்தை தேடுகிறதா, பரலோக ராஜ்யத்தை தேடுகிறதா? இன்றைக்கு அநேகர் உலகத்திற்கு மட்டும்தான் என்ன செய்வாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கடவுளுக்கெல்லாம் ரெண்டாவது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்ம ஆத்துமா கடவுளையே நோக்கணும், நம்முடைய ஆத்துமா தேவனையே நோக்கணும். அப்பனா உலகத்தை தேடக்கூடாதா? உலகத்துல வேலை செய்யணும், உலகத்துல சம்பாதிக்கணும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சம்பாதிப்பதற்கு பலனை கொடுக்கிற கர்த்தரை நம்ம ஆராதிக்க வேண்டும். அவர் மேல நம்முடைய ஆத்துமா வாஞ்சையாய் தாகமா என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது.
நம்ம ஆத்துமா எதன் மேல் தாகமாய் இருக்கிறது, எதை நேசிக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வறண்ட நிலம், வறண்ட காலம். அதற்கு ஆதாரமாக நீங்க Israel ஜனங்களை பார்த்தீங்க என்று சொன்னா, அவர்கள் வனாந்தரத்திலே நாற்பது வருஷம் என்ன செய்தாங்க? சுற்றி நடந்தார்கள். வனாந்தரம், வறண்ட நிலம். வனாந்தரமான இடத்துல பார்த்தீங்கன்னா மரங்கள் பார்ப்பது ரொம்ப கடினமான காரியமாய் இருக்கும். அங்கு பார்த்தீங்கன்னா செழிப்பை பார்ப்பது ரொம்ப கடினமான காரியமாய் இருக்கும். ஒரே பாலைவனம், வனாந்தரம், ஒரே மணலாய் என்ன செய்யும் இருக்கும். அந்த வனாந்தரமான இடத்துல மனிதன் வாழ்வதற்கு முடியாத ஒரு இடம்தான் வனாந்தரம். ஆனால் அப்படிப்பட்ட இடத்திலே கூட Israel ஜனங்களை தேவன் நாற்பது வருஷம் என்ன செஞ்சாரு? வழி நடத்தினார். எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம். நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே தேவன் அவர்களை எப்படி நடத்தினார்? அவர்களை நடத்தின கர்த்தர் வறட்சியான காலங்களிலேயும் ஒன்றுமில்லாத இடத்திலேயும் அவர்களை நடத்தின கர்த்தர். இன்றைக்கு வறட்சியான அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம், தேவைகள் பூர்த்தியாகாமல் இருக்கலாம், பிரச்சனைகள் மாற்றப்படாமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உங்களையும் என்னையும் தேவன் நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் அவர் ஜீவனுள்ள தெய்வம். அந்த Israel ஜனங்கள் நாற்பது வருஷம் வனாந்தரத்துல நடந்தார்கள். வனாந்தரத்துல விதைக்கவும் முடியாது, அறுக்கவும் முடியாது. ஆனால் அவர்களை தேவன் நடத்தினார். எப்படி நடத்தினார்? வானத்திலிருந்து மன்னாவை என்ன செய்தாரு? கொடுத்தார். வானத்திலிருந்து ஆகாரத்தை என்ன செய்தாரு? கொடுத்தார். நீங்க எலியா தீர்க்கதரிசியை குறித்து பார்க்கிற போது அவர் வாழ்ந்ததான அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டானது. பஞ்சம் உண்டான போது ஆண்டவர் அந்த எலியாவின் இடத்திலே சொல்லுகிறார், நீ ஆகாப் ராஜாவை பார்த்து சொல்லு, தேசத்திலே என்ன செய்ய போகுது? பஞ்சம் வரப்போகிறது, மழை இருக்காது. மழை இல்லைன்னா பஞ்சம் கட்டாயம் என்ன செஞ்சிரும்? வந்துரும். மழை இல்லைன்னா வறட்சி என்ன செஞ்சிரும்? வந்துரும். தண்ணீருக்கு தட்டுப்பாடு என்ன செஞ்சிரும்? வந்துவிடும். அப்போ வறட்சியான இந்த அனுபவத்தை ஆண்டவரே சொல்லுகிறார். தேசத்திலே பாவங்கள் அக்கிரமங்கள் பெருகிற போது ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பி விடுகிறார். ஆகாப்பு இடத்துல போய் சொல்லு, என் வாக்கின்படியே அன்றி மழை என்ன செய்யாது, பெய்யாது என்று சொல்லுகிறார். அதன்படியே மழை என்ன செய்யல, பெய்யல. மழை பெய்யாத போது இவருக்கு ஆண்டவர் இவரை போஷிப்பதற்கு ஒரு காகத்தை என்ன செய்யறாரு? ஏற்படுத்துகிறார். தேசத்தில மழை இல்லை, தண்ணீர் என்ன செய்து குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் எலியாவை ஆண்டவர் சொன்னார், நீ ஒரு இடத்துக்கு போ, கேரித் ஆற்றங்கரைக்கு நீ என்ன செய்யணும்? போகணும். அங்கே போய் நீ இரு, நான் உன்னை என்ன செய்வேன்? போஷிப்பேன். இவர் அங்க போய் விவசாயமும் பண்ணல, எந்த தொழிலும் பண்ணல, இவர் அங்க போய் இருக்கதான் செஞ்சாரு. அந்த ஆற்றின் அருகில போய் அவர் இருந்தார். ஆற்றின் அருகில இருந்த மனிதனுக்கு பஞ்ச காலத்திலே காகத்தின் மூலமாய் கர்த்தர் உணவு கொடுத்தார் என்று வேதம் என்ன செய்கிறது? சொல்லுகிறது. காகத்தை கொண்டு ஆண்டவர் போஷித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீரும் என்ன செஞ்சிருச்சு? வற்றி போய்விட்டது. தண்ணீரும் வற்றி போன வறட்சியான அனுபவம். ஆனால் விதவையை கொண்டு ஆண்டவர் என்ன செய்தாரு? போஷித்தார். அப்ப பாருங்க, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்ம நினைக்கலாம் அது அன்னைக்கு தான் நடந்தது, அன்னைக்கு செய்தது போல இன்னைக்கு ஆண்டவர் வேறு விதத்துல நம்மளை என்ன செய்வாரு? வழி நடத்தும். அன்னைக்கு காகத்தை கொண்டு உணவு கொடுத்தார். அன்றைக்கு விதவையை கொண்டு என்ன செய்தார்? வறட்சியான அனுபவத்திலே பஞ்ச காலத்திலே எலியாவுக்கு உணவு கொடுத்தார். இன்னைக்கு அதே மாதிரி காகமா நமக்கு வந்து சாப்பாடு கொடுக்கும்? இல்லை. அல்லனா அந்த விதவையா கொடுக்க போகிறார்? இல்லை. அன்றைக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் ஆண்டவர் அதையும் என்ன செய்வாரு? செய்வார். ஆனால் ஏதோ ஒரு விதத்துல இந்த வறட்சியான அனுபவம் இல்லாத சூழ்நிலை, கஷ்டமான நிலவரத்துல கூட ஆண்டவர் நம்ம என்ன செய்ய மாட்டாரு? கைவிட மாட்டார். ஏதோ ஒரு விதத்துல நம்மை உதவி செய்து நம்மை நடத்துகிற தெய்வம் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு என்று வேதம் சொல்லுகிறது. Israel ஜனங்கள் நாற்பது வருஷம் வறட்சியான அனுபவத்துல இருந்தாங்க. அவர்களை போஷித்து வழி நடத்தினார் என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கும் உங்களையும் என்னையும் நடத்துவதற்கு போதுமானவராய் இருக்கிறார்.